Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, Career Guidance Guru. மே எட்டாம் தேதி ப்ளஸ் டூ ஸ்டேட் போர்டுக்கான ரிசல்ட் வரப்போகுதுன்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதாவது முதல்ல மே ஒன்பதாம் தேதி ரிசல்ட் இருந்தது. ஆஹ் மே எட்டாம் தேதி வந்து ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் ஒரு நாள் முன்னாடி வரனால என்ன பெரிய மாற்றங்கள் வரப்போகுதுன்னு தெரியல. பட் எனிஹாவ் மே எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கன்ஃபார்மாக வருது. இப்போ ரிசல்ட் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாயிருக்கும். ஏன்னா எப்போவுமே வந்து ரிசல்ட் வந்து ஒரு எதிர்பார்ப்பு. நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவங்க எஃபர்ட் கொடுத்துருக்காங்க. என்னதான் எஃபர்ட் கொடுத்தாலும் அந்த ரிசல்ட்டு நல்லா டாப் இரநூறுக்கு இரநூறு மார்க் எடுக்கிறவங்களுக்கும் அந்த பதட்டம் இருக்கும், ஒரு சுமாராக படித்தவங்களுக்கு பதட்டம் இருக்கும். ஆனால் ரிசல்ட்டு வந்து எந்த கேட்டகரியில் இருந்தாலும் அந்த பதட்டம் வந்து அன்அவாய்டபுள். இப்போ ரீசெண்டாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸோட வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து அதோட நிறைய பதட்டத்தில் இருக்காங்க. ஏன்னா ஆஹ், தலைமுறை வித்தியாசம். அதாவது போன தலைமுறையெல்லாம் வந்து என்னப்பா பாஸ் பண்ணிட்டியா? இப்போ எங்கள் அப்பாலாம் வந்து நான் டென்த்துலாம் படிக்கும்போது என்னப்பா பாஸ் பண்ணிட்டியா? எங்கள் அப்பா கிட்ட ஒரே கேள்வி என்னது, என்னப்பா பாஸ் பண்ணிட்டியா, அவ்வளோதான். பட் இப்போ இருக்கிற தலைமுறை வந்து நீ எவ்வளோ மார்க் எடுத்த, புரியுதா? நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல வந்து அவங்களுக்கு தெரிஞ்சது பாஸ் பண்ணா போதும், மிச்சம் எல்லாமே வந்து பாஸ் பண்ணி ஒரு நல்ல வேலைக்கு போய் சம்பாதிக்கணும் தான் வந்து போன தலைமுறையோட எ- எண்ணமா இருந்தது. இப்ப இருக்கிற தலைமுறை வந்து எ- எந்த சம்பளத்துக்கு போகணும், முதல்ல ஆப்ஷனே வந்து அவங்கள வந்து சம்பளத்துக்கு போகணும் தான் இருக்கு. பட் இது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்கு. இந்த வீடியோல வந்து ரிசல்ட் வரப்போது, அந்த ரிசல்ட் வர்ற நேரத்துல வந்து ஸ்டூடெண்ட்ஸோட மனநிலை எப்படி இருக்கும், பேரண்ட்ஸோட மனநிலை எப்படி இருக்கும்னு வந்து நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து அந்த மனநிலையை வந்து நீங்க வந்து சர்டன் இடத்துல வந்து நீங்க ஓவர் கம் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நீங்க ஸ்ட்ரெஸ் பண்றனால எதுவுமே நடக்க போறது கிடையாது. இப்போ ரிசல்ட் வந்து மே எட்டாம் தேதி வருது, உங்க எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க என்ன செய்யணும்னா ரொம்ப வந்து கிளியர் மைண்ட் ஆகணும். ஏன்னா வந்து மே ஏழாம் தேதி ஃபுல்லா வந்து நீங்க என்ன இருக்கணும்னா ரொம்ப கிளியர் மைண்டா இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து வரட்டும், எந்த இருந்தாலும் வர்ற மார்க் தானே வரும் சொல்லி வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் லெவலை குறைங்க. நீங்க வந்து எக்ஸ்பெக்டேஷனை வந்து ஐயோ இந்த மார்க் வருமா, நான் வந்து இந்த இப்போ வந்து மறுபடியும் ரீகால் பண்ணி கொஸ்டின்ஸ் வந்து எனக்கு வந்து நைன்டி எயிட் வருமா இல்லை சிக்ஸ்டி செவன் வருமான்னு இந்த மாதிரிலாம் வந்து நீங்க வந்து மறுபடியும் ரீகால் பண்ணி யோசிச்சு யோசிச்சு என்ன மார்க் வரும்னு நீங்க அதே ஆன்சைட்டி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப கூலா இருங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன ஒரு பிரச்சனைனா பேரண்ட்ஸ்க்கான எதிர்பார்ப்பு, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் மேல வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து அதீத எதிர்பார்ப்பு. ஏன்னா தன்னால முடியாதது எந்த ஒரு பேரண்ட்ஸுமே வந்து நம்மனால முடியாதது நம்மளுடைய ஆசைகளை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மேல திணிக்கிறது தான் வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ல மேஜர். ஸோ அதனால வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து ஒரு பய உணர்ச்சியில தான் இருக்காங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, பேரண்ட்ஸோட மைண்ட் செட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட பேரண்ட்ஸோட மைண்ட் செட் என்னன்னா கம்பேரிட்டிவ் லைஃப். அவங்க வந்து என்னதான் மார்க் எடுத்தாலும் அத்தை பையன் என்ன எடுத்தான், எய்த்த விட்டு பொண்ணு என்ன இருந்துச்சு, டியூஷன்ல வந்த பொண்ணு என்ன மார்க் எடுத்துச்சு, உன் கிளாஸ்ல நீ எத்தனாவதா இருக்க, இந்த மாதிரியே வந்து நீங்க ஒவ்வொரு தடவையும் வந்து என்ன செஞ்சிருக்காங்க ஒரு கம்பேரிட்டிவ்ல தான் இப்ப இருக்கிற பேரண்ட்ஸோட மைண்ட் செட் இருக்கு. அதனால வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிசல்ட் வர்ற வர ஒரு பயம்ல இருப்பாங்க. ஏன்னா வந்து எந்த மாதிரி மார்க் வரப்போகுது, மார்க் வர்றது வரப்போகுது, அதை வந்து எப்படி வந்து பேரண்ட்ஸ் கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ண. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே வந்து ஒரே டென்ஷனா இருப்பாங்க. நூத்துக்கு நைன்டி பர்சன்ட் பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பா வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ரிசல்ட்டுக்கு முதல் நாள் வந்து தூங்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு வந்து நம்ம பேரண்ட்ஸ் வந்து மறந்துடுறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க பேரண்ட்ஸ், நீங்க வந்து இப்போ வந்து நீங்க டென்ஷன் பண்றதுனால எந்த யூஸுமே கிடையாது. நீங்களே வந்து ஒரு மார்க்கை வந்து ஜட்ஜ் பண்ண தெரியணும். எப்படின்னா வந்து டென்த்ல வந்து உங்களுடைய குழந்தைங்க என்ன பெர்சன்டேஜ் எடுத்தாங்க, பிளஸ் ஒன்ல என்ன பெர்சன்டேஜ் எடுத்தாங்க, அதே கிராஃப் தான் போகும் தவிர வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் எடுத்தவங்க வந்து நைன்டி பர்சன்ட்லாம் வந்து கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால வந்து பேரண்ட்ஸ் வந்து இப்போ நீங்க வந்து ஒரு மனநிலையில வந்துடணும். டென்த்தில் வந்து என்னுடைய குழந்தை வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்தாங்க, ஆல்மோஸ்ட் வந்து லெவன்த்து பர்சன்டேஜை வந்து நீங்க லெவன்த்தில் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்தாங்கன்னு பாருங்க. அந்த லெவன்த்தில் எடுத்ததுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் தான் வரும். நீங்க அதை வந்து மைண்ட் செட் பண்ணிக்கோங்க.
எல்லாருமே வந்து ஐநூற்றம்பது ஐநூற்றி எண்பதுன்னு நினைக்காம ப்ரீவியஸாக வந்து ப்ளஸ் ஒன்ல வந்து உங்களுடைய குழந்தைங்க என்ன மார்க் எடுத்தாங்களோ அதுக்கு நியர் அபவுட் பெர்சன்டேஜ் கிராஸ் பண்ணா சந்தோஷப்படுங்க. அதனால வந்து நீங்க வந்து ரொம்ப வந்து யோசிக்கவே பண்ணாதீங்க. இதுல வந்து இப்ப என்ன ஒரு மேஜர் பிரச்சனைனா, ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ண முடியாம இருக்காங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து ஏதாவது மார்க் குறைஞ்சா வந்து பேரண்ட்ஸ் வந்து உடைய இதுக்காக வந்து இந்த அளவு படிக்க வச்சேன், நீ இவ்வளவு படிச்சு வந்து என் மானத்தை வாங்குறதுக்காக இருக்கியா இப்படின்னு வந்து நிறைய வந்து கரிச்சு கொட்டுவாங்க. பேரண்ட்ஸ் வந்து இவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க, நம்ம டியூஷன்லாம் பண்ண வச்சிருக்காங்க, இப்படிலாம் வந்து பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்க பயந்து அஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மார்க் ஒண்ணுதான் வாழ்க்கையோட முடிவு இல்லை. நீங்க அதை தெரிஞ்சுக்கோங்க. மார்க் முக்கியம்தான், ஆனா மார்க் ஒண்ணுதான் வாழ்க்கையோட முடிவு கிடையாது. இதை வந்து நீங்க எல்லா பேரண்ட்ஸும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நீங்க டிசைட் பண்ணிக்கணும். ஸோ அதனால வந்து வர்ற மார்க் வரட்டும். ஏன்னா வந்து எல்லா மார்க்குக்குமே வந்து படிப்புகள் வந்து நிறைய இருக்கு. எல்லாருமே வந்து ஒரே படிப்பு ஒரே காலேஜ் பண்ணா யாருக்குமே வாய்ப்பு கிடையாது. ஒரு காலேஜ்ல வந்து அறுபது சீட்டுனா அறுபது சீட்டு தான். தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஒரே காலேஜ் ஒரே குரூப் பண்ண முடியுமா? ஸோ அதனால வந்து உங்களுடைய கேப்பபிளுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய மார்க்குக்கு ஏற்ற மாதிரி நல்ல காலேஜ் கிடைக்கும். ஸோ அந்த நல்ல காலேஜில் வந்து படிச்சு சாதிக்கிறவங்க நிறைய இருக்காங்க. அதாவது நான் இன்னொரு ஒரு உண்மையை சொல்லணும்னா, பொதுவா வந்து ஒரு ஆவரேஜ் வந்து ஒரு பேரண்ட் சப்போர்ட்டோட இருக்கிற குழந்தைகள் தான் சாதிப்பாங்க நிறையா. ஸோ அதனால வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கூலா இருங்க. நீங்க வந்து மெயினா வந்து கம்பேர் பண்ணாதீங்க. கம்பேர் பண்ணி வந்து என் குடும்ப கௌரவத்தையே நீ கெடுத்துட்ட, நீ வந்து நான் இவ்வளவு மார்க் எடுப்பேன்னு நினைச்ச, என்ன லட்சணத்துல மார்க் எடுத்திருக்க, நம்ம குடும்ப மானத்தையே கெடுத்துட்டேன்னு வந்து எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய கோபத்தை வந்து உங்க குழந்தைகளை காமிக்காதீங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் குழந்தைங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவ். அவங்க ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுத்துட்டாங்கன்னா இழப்பு வந்து உங்களுக்கு தான். உங்க குழந்தைகள் ஏதாவது ஒரு தவறான முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுக்கான இழப்பு வந்து ஐயோ இந்த மாதிரி வந்து நான் இது நெகட்டிவா வந்து நீங்க வந்து புலம்புறதுக்கு இப்பவே வந்து நீங்க சாலிடா வந்து ரைட் வரட்டும், மார்க் குறைஞ்சாலும் வந்து உங்க குழந்தைகளை வந்து ஏ நீ நல்லா தாண்டா நீ எஃபர்ட் எடுத்த, ஏப்பா நீ நல்லா தான் பண்ண, இது போதும். இந்த மாதிரி வந்து நீங்க வந்து அவங்கள வந்து மாரலா சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் அவங்க வந்து அடுத்த லெவல்ல வந்து இதாகும். அப்படி இல்லையா இப்ப நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டெப்ரஸ்ட் ஆயிட்டு இருக்காங்க.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு பய உணர்ச்சி. அதே மாதிரி காலேஜில் போனாலும் அவங்கள்ட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை, ஐயோ எங்க அம்மா அப்பாவோட ஆசையை என்னால் பூர்த்த பூர்த்தி பண்ணலையே அப்படின்னு குற்ற உணர்ச்சியிலேயே வந்து தவறான முடிவு எடுக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனா தவறான முடிவு எடுத்த பிறகு நீங்க புலம்புறனால ஒரு அவசியம் கிடையாது. இப்போ வந்து பேரண்ட்ஸ் வந்து நீங்க தான் வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து ரொம்ப வந்து சப்போர்ட்டிவா இருக்கணும். முக்கியமான நாள் ரிசல்ட்டுக்கு முத நாளும் ரிசல்ட் அன்னைக்கும் வந்து ரிசல்ட் அன்னைக்கு ஒன்பதரை மணிக்கு ரிசல்ட் வந்தோடனே மார்க்கை வந்து நீங்க பார்த்துட்டு வேற யார்ட்டையும் ஃபோன் பண்ணாதீங்க. ஏய் நீ என்ன மார்க் எடுத்த, ஏ உன் ஃப்ரெண்ட் என்ன மார்க் எடுத்த, ஏய் ஃபோனை போட்டு ஃபோனை போட்டு ஸ்டூடெண்ட்ஸும் வந்து நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸும் வந்து நீங்க வேற பேர் யார்ட்டையும் வந்து டிஸ்கஸ் பண்ணாதீங்க. எந்த மார்க் வந்தாலும் தைரியமா வந்து யார் கேட்டாலும் சொல்லுங்க. அதுக்காக வந்து ஒரு ஐம்பது மார்க்கு கூட சொல்றனால என்னைக்கு இருந்தாலும் அது வெளியில வரப்போகுது. பா நல்லா படிச்சிச்சு, ஏதோ கொஞ்சம் கொஸ்டின் டஃப் ஆயிருச்சு, அதனால மார்க் குறைஞ்சிருச்சு, நான் நல்லா மார்க் எடுக்கிற பொண்ணு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, நான் ரீவேலேஷன் அப்ளை பண்ண போறேன்னு இப்படி வந்து ஈஸியா வந்து டேக்கிள் பண்ண பழகுங்க. அதனால வந்து இப்போ வந்து நீங்க வந்து உங்க ரிலேட்டிவ்ஸ் கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ ஒரு ஐம்பது மார்க் அறுபது மார்க் கூட சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷமே வந்து அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. டிஎன்ஏ வெப்சைட்ல வந்து உங்க register number date of birth போட்டா வந்து உங்க மார்க் வந்து யார் வேணா பார்க்கலாம்ல. ஸோ அதனால வந்து எப்போதுமே வந்து தவறான மதிப்பெண் வந்து உங்க யார்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. எது இருந்தாலும் தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க. நீங்க உழைச்ச மார்க் புரியுதா? நீங்க உழைச்ச மார்க்கு நீங்க நல்ல மார்க் தான் எடுத்திருக்கீங்க, எந்த இதுவுமே இது கிடையாது. நீங்க எடுக்கிற எல்லா மார்க்குமே வாழ்க்கையில வந்து நல்ல காலேஜ் நல்ல படிப்புகள் இருக்கு. ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து கூலா இருங்க. இறை நம்பிக்கை இருந்தா வந்து நீங்க கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணி உங்களை வந்து மனசை சாந்திப்படுத்துங்க. புரியுதா? எல்லா மதத்து இதுலயும் வந்து அவங்கவுங்க இறைவாடுபடி வழி பண்ணுங்க. நீங்க ஹிந்துவா இருந்தா உங்களுக்கு பிடிச்ச கோயில்ல போய் வந்து பண்ணுங்க. கிறிஸ்டினா இருந்தா சர்ச்சுக்கு போங்க. முஸ்லிம்ஸா இருந்தா பள்ளிவாசல்ல போய் வந்து தொழுது துவா பண்ணுங்க. இல்ல இறை நம்பிக்கை இல்லாதவங்களும் உங்களுக்கு நீங்க எதை பிலீவ் பண்றீங்களோ அது பிரகாரம் வந்து நீங்க நம்பிக்கையா இருங்க. சரி, எல்லா இறை நம்பிக்கை நம்ம எதுக்கு சொல்றோம்னா ஒரு மாரல் சப்போர்ட் தான். ஸோ அதனால வந்து நீங்க எல்லாருமே வந்து ஒரு மாரல் சப்போர்ட் பண்ணி ஸ்ட்ரெஸ் இல்லாம வர்ற மார்க்கை ஃபேஸ் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து எல்லாருமே வந்து நல்ல மார்க் தான் எடுப்பீங்க. மார்க் குறைஞ்சாலும் கவலைப்படாதீங்க. உங்க மார்க்குக்கு ஏற்ற மாதிரி குரூப் காலேஜஸ் கண்டிப்பா கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா என்ன செய்யணும்? உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Like, comment, share, subscribe. Bye.